அன்பார்ந்த தோழர்களே, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி. தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக தொடர்ச்சியாக சமரசமில்லாமல் குரல் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த தலைவர், ஆளுமை, களப்போராளி நம்முடைய அண்ணன் இளம் புயல் வேல்முருகன் அவர்கள் இப்பொழுது கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த புயல் அடங்கினால்தான் இளம் புயல் இப்ப பேசும். நம்ம இந்த புயல் மக்கள் புயல், கொஞ்சம் அமைதியா இருந்தாலும் நம்முடைய அண்ணன் இளம் புயல் அவர்கள் தமிழ் தேசிய போராளி, தொடர்ச்சியாக களத்தில் இருக்கக்கூடிய போராளி நம்முடைய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இப்பொழுது நம்முடைய வேட்பாளர், விடுதலை சிறுத்தைகளுடைய வேட்பாளர், இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே செயல்படக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய அறிஞர் ரவிக்குமார் அவர்களை ஆதரித்து நம்முடைய யாரு இளம் புயல் வேல்முருகன் அவர்கள் பேசுறாங்க.
நம்மோடு விழுப்புரம் சட்டப்பேரவையுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் லட்சுமணன் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். அவரை நாம் வருக வருக நாம் வரவேற்கிறோம். இப்பொழுது நாமெல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற, சமரசம் இல்லாமல் களமாடி கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய போராளி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இப்பொழுது நம்முடைய பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்கிறார்கள். தோழர்களே, கொடி அப்படியே கொஞ்சம் டவுன் பண்ண கீழே இறக்குங்க. அப்பதான் மத்தவங்களுக்கு தெரியும். பாருங்க, நீங்க இருக்கிறது மத்தவங்களுக்கு தெரியல. கொஞ்சம் அப்படியே இருங்க, அப்படியே குறைச்சிருங்க. அப்படியே அப்படியே கொடியை கொஞ்சம் கீழே இறக்குங்க. தயவு செய்து கீழே இறக்குங்க, அமைதியா இருங்க. இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய தலைவர்களில் மிக முக்கியமான தலைவர் நம்முடைய அண்ணன் இளம்புயல் வேல்முருகன் அவர்கள். அவர்கள் இப்பொழுது நம்முடைய உரையாற்றுகிறார்கள்.
கொடி கொஞ்சம் கீழே இறங்கிடுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி தலைமையிலான இந்த மகத்தான வெற்றி கூட்டணியுடைய வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் என் அன்புக்குரிய அண்ணன் திருமா அவர்களின் தம்பி அருமை அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்கு கேட்கிற இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற, இங்கு அனைவரையும் வரவைத்திருக்கின்ற இந்த மாவட்டத்தின் மைந்தரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சருமான அண்ணன் பொன்முடி அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் பண்பாளர் அருமை நண்பர் டாக்டர் லட்சுமணன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் தெய்வ சிகாமணி அவர்களே, ஒன்றிய தலைவர் சச்சிதானந்தம் அவர்களே, அவைத்தலைவர் கண்ணப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் மாநில துணை பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் பொறுப்பாளருமான என் அன்புக்குரிய வன்னியரசு அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிவசங்கர் அவர்களே, குணசேகரன் அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, ஜெயந்தி அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, மோகன் அவர்களே, தவமணி அவர்களே, சவுந்தர், இன்பசேகரன், சந்திரசேகர், கிருபாநிதி உள்ளிட்ட தலைவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர்கள் மணிவேல், இருசன் மற்றும் ஐயனார், மனோகர், சிவகுரு, ராஜா உள்ளிட்ட தலைவர்களே, சேரன் விடுதலை சிறுத்தைகள் ஊராட்சி குழு துணைத் தலைவர் அருமை தோழர் சேரன் அவர்களே, மாவட்ட செயலாளர் பெரியார் அவர்களே, ஒன்றிய செயலாளர் முகிலன் அவர்களே, எங்கள் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொறுப்பாளர் தொழிற்சங்க பேரவையின் தலைவர் அன்புக்குரிய அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, மாவட்ட செயலாளர் அருமை தம்பி குமரன் அவர்களே, மாவட்ட தலைவர் பாலமுருகன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அக்பர் அலி அவர்களே, மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் மணிகண்டன் அவர்களே, கோலியனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நம்முடைய சுமன் அவர்களே, மேற்கொன்றிய செயலாளர் ஐயனார் அவர்களே, காணை ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் ஏழுமலை அவர்களே, கண்ணமங்கலம் ஈஸ்வரபாண்டியன் அவர்களே, மோகன் அவர்களே, நகர செயலாளர் மோகன் அவர்களே, மாவட்ட மாணவர் அமைப்பாளர் தம்பி அலெக்சீனா அவர்களே, செயற்குழு உறுப்பினர் சுதாகர் அவர்களே, தேவநாதன் அவர்களே, இது எனக்கு ஊர்பட்ட பேர் இருக்கா, மேலும் டேவிட் இப்ராஹிம், தேவானந்த், ஜெகதீஷ், ஏழுமலை, ஆகாஷ், செந்தில், குருநாதன், கிருஷ்ணமூர்த்தி, அஜய், பிரசன்னா, துரை, புருஷோத்தமன், சிவமணி அவர்களே, அருமை சகோதரர் மாவட்ட செயலாளர் உளுந்தூர்பேட்டை ராஜேஷ் அவர்களே, அருமை தம்பி இளவரசன் அவர்களே, விக்கி அவர்களே, மீன் ஆனந்த் அவர்களே, கதிர் அவர்களே, குப்புசாமி அவர்களே, கதிரவன் அவர்களே, தீனதயாள் அவர்களே, சக்தி விலாகம் அவர்களே, ராஜா அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, விக்னேஷ் அவர்களே, மாதவன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, கள்ளிப்பட்டு முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மாநில இளைஞரணி துணை செயலாளர் அருமை தம்பி கள்ளிப்பட்டு ஆறுமுகம் அவர்களே, அருமை தம்பி தினேஷ் அவர்களே, ஒன்றிய தலைவர் கோலியனூர் விழுப்புரம் மாதவன் அவர்களே, மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் என்னோடு இங்கு பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருக்கின்ற எனது அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் பேரியக்கம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் லீக் மற்றும் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி மற்றும் நம்முடைய ஆதரவளித்திருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தமிம் அன்சாரி, நம்முடைய கருணாஸ், ஸ்ரீதர் வாண்டியார், இது நாகை திருவள்ளுவன், இது போன்று எண்ணற்ற பாசிச பரிவார கும்பல்களுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடுகின்ற போர்க்குணம் கொண்ட எமது தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள், இயக்கங்களின் பிரதிநிதிகளே, எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களே, பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற காவல்துறை நண்பர்களே, சிதம்பரத்தில் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற இருக்கின்ற அண்ணன் திருமாவின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை இன்றைக்கு அளித்து இந்திய நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் ஒரு மாற்று திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கான அரசியல் வியூகத்தை அமைத்திருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுக்கும் இன்றைக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகளின் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். ஒரு கல்வியாளர், ஒரு படித்தவர், ஒரு பண்பாளர், ஒரு இலக்கியவாதி, ஒரு கவிஞர் என்று பன்முக ஆற்றல் கொண்ட தலைமை பண்புகளை கொண்ட அனைத்து சமூக மக்களையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு மிகப்பெரிய பண்பாளராக நம்முடைய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் திகழ்கின்றார்கள். குறிப்பாக வடதமிழ்நாட்டில் சாதிய சண்டைகள் இல்லாமல், சமூக தீங்குகள் இல்லாமல், நாம் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ளாமல், வீடுகளை கொளுத்திக் கொள்ளாமல், வம்பு தும்பு வழக்குகளில் சிறை கோட்டையில் அடைந்து கிடக்காமல் ஒரு சமூக மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக ஒரு அமைதி வழியிலே, அறவழியிலே அனைத்து சகோதர சாதிகளிடத்திலும் அன்பு பாராட்டுகின்ற அருமை அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்து வருகின்றிருக்கிறேன். எனது அருமை உறவுகளே, என் தாய் தமிழ்நாட்டு உறவுகளே, நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான இரண்டு சமூகங்கள் அரசியல் முரண்பட்டு நிற்கிற காரணத்தினால் இன்றைக்கு பிஜேபி என்கிற பாசிச சங் பரிவார கும்பல்கள் இந்த மண்ணில் வேகமாக காலூன்றி வருகிறான். வேகமாக தன்னுடைய வளர்ச்சியை நோக்கி பயணிப்பது போல் பாசாங்கு காட்டுகிறான். உழைக்கும் மக்களை பிரித்தள்ளு அரசியல் சூழ்ச்சி செய்து சாதிய சமூக ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி ஓட்டரசியல் வருகிற அந்த கும்பலை விரட்டி அடிப்பதற்குதான் இது சமூகம் இருக்கிறது. இங்கே கூடியிருக்கிற வன்னியர்கள், தலித்துகள், தமிழ்ச்சாதி உறவுகளே, ஒரே ஒரு கணம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த 5 காலமா ரவிக்குமார் இங்க எம்பியா இருக்கிறார். எங்கேயாச்சும் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி எங்கேயாச்சும் கொளுத்திக்கிட்டு நூற்றுக்கணக்கான சண்டை புயலுக்கு போயிருவான். பாட்டாளி வர்க்கம், வன்னியர்கள் அதே மாதிரி உழைக்கிற பாட்டாளி வர்க்கம், வேர்வை சிந்திர வர்க்கம், நம்ம ரெண்டு பேரும் சரியான அரசியல் அண்டர்ஸ்டாண்டிங், சரியான அரசியல் புரிதல் இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு வந்தவன் போனவன் எல்லாம் நினைக்கிறான். அப்படி ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பெருத்த வன்னியர் சமூகத்தில் தோள் மேல் கை போட்டு அரவணைத்து செல்லுகிறார். தமிழ்நாட்டில் வன்னியர் மக்களுக்கு எங்கேயாவது உடனே நான் அண்ணன் திருமாவளவனோடு பேசுகிறேன். ஏற்படுகிறது, சமத்துவம் ஏற்படுகிறது. என்னை எல்லாம் திருமாவளவனோடு என்று கேட்டார்கள். ஒண்ணே சாதிச்சிருக்கிறாங்க. ஏக்கவண்டி, கோலிநல்லூர், விழுப்புரம், பண்ருட்டி, நெல்லிக்குப்பம் இந்த பகுதிகளில் மாதத்துக்கு ஒரு சாதி கலவரம் நடக்கும். மாதத்துக்கு 100 பேர் வன்னியர்கள் எஸ்சி எஸ்டி குடும்பம் வள போவான். இந்த பக்கம் தலித் இளைஞர்கள் 100 பேர் பகுதியில் தலை தூக்கிய பிறகு ஒரே ஒரு வன்னியர்கள் பதிவு செய்ய பார்த்துக் கொண்டேன். டாஸ்மாக் கடைகளிலே எங்கேயாவது திருவிழாக்களிலே ஒரு சின்ன முரண்பட்ட பிரச்சனை ஏற்படுகிற போது இங்கே இருக்கிற அருமை சகோதரர் வன்னியர் அவர்களை தொடர்பு கொண்டு உடனடியாக உழைக்க ஏழை கூலி முதல் தலைமுறை பட்டதாரி தான். அவன் மேல உடனே பேச வேண்டாம்னு சொல்லி நூற்றுக்கணக்கான SC ST வழக்குகள் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் என்னை நம்பி வந்த லட்சக்கணக்கான இளைஞர்களை பாதுகாத்த வேல்முருகன் பெருமிதத்தோடு பதிவு செய்கிறேன். அப்புறம் சொன்னாங்க, திமுக கூட்டணி வச்சு வேல்முருகன் என்னத்தை சாதிச்சார் அப்படின்னாங்க. எங்க ஐயா மருத்துவ சாதிக்காதது அந்த ஒதுக்கீட்டு உரிமைக்காக களத்தில் இறங்கி இளைஞர் கோவிந்தன் உள்பட எங்கள் தொடர் இங்கே ரங்கநாத கவுண்டர் உள்பட தேசிய உள்பட இந்த செத்து போய்களுக்கு அன்றைக்கு பேராசிரியர் தீரன் என்கிற ஒரு தலைவர் சட்டமன்றத்தில் குரல் எழுப்பி அந்த குடும்பத்திற்கு இடஒதுக்கீடு போராளிகளுக்கு 3000 ரூபாய் இன்றைக்கு தோற்ற முன்னேற்ற கழக அதற்கு பிறகு எங்க ஐயா மருத்துவர் அந்த குடும்பத்தை எல்லோரும் விருப்பம் இல்லை. ஆனா எம்எல்ஏ போய் என்ன செய்வேன்னு கேட்டான். அந்த ஒதுக்கீடு போராளிகள் இன்றைக்கு இங்க இருக்கிற லட்சுமணன் அவர்கள் பகுதியிலே அவருடைய எம்எல்ஏ இருக்கிறார். அதுக்கு அருகாமையிலே இருக்கிற பகுதியில் 21 அந்த தியாகிகளுக்கும் திராவிட தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிக்கை வைத்து இன்றைக்கு 21 குடும்பங்களுக்கும் மணிமண்டபம் பெருமிதத்தோட பதிவு செய்கிறார். அப்புறம் என்ன செஞ்சீங்க? அண்ணங்காட்சி கூலிக்கு போன அந்த குடும்பங்களுக்கு, மனைவிகளுக்கு, தாய்மார்களுக்கு தகுதி அடிப்படையில் அரசு வேலை வேண்டும் தமிழக முதல்வரே என்று சட்ட கோரிக்கை வைத்து பாமக 40 ஆண்டுகள் சாதிக்கிறதை வச்சிருக்கிறான். அன்னைக்கு கூட்டணி வச்சீங்க, கடைசி சட்டமன்றம் முடியுது, 5 மணிக்கு தேர்தல் ஆணையர் வராரு, 10.5% இடஒதுக்கீடு நாங்க தருவோம். நான் அன்னைக்கு சொன்னேன், இது ஓட்டுக்காக தேர்தலுக்காக ஒரு நாடகம், இது நம்ம ஏமாற்று சொன்னேன். எல்லாம் ஜாதியை காட்டி கொடுத்துட்டான், ஜாதிக்கு துரோகம், இப்படி என்ன அத்தனை கட்சி ஐடி வசப்பாடிச்சு. இன்னைக்கு நான் சொன்ன அதே கருத்தை, நான் சொன்ன அதே செய்தியை இன்னைக்கு சின்ன அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. சொன்னாரா இல்லையா? என்ன சொல்றேன்?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுக்க வேண்டியதான, 6 மாசத்துக்கு முன்னாடியே, ஒரு மாசத்துக்கு அறிவிச்சீங்க. அப்ப நீங்க நாடகம் ஆடுறீங்க அப்படின்னு தாயா சொன்னாங்க வேல்முருகன். அன்னைக்கு சொன்ன வேல்முருகன் விக்கிரவாண்டி இடத்துல சொன்னேன். நான் கேட்கிறேன், நீங்க புரியுமா? இங்க வன்னிய வந்து நான் கொஞ்சம் கம்மி கம்மி, அவங்க 22% மேல இருக்காங்க, வன்னி 10% மேல இருக்காங்க. இந்த இரண்டு சமூகங்கள் தமிழ்நாட்டின் வடபகுதியில் சாதிவாரி வன்னியர்களோ தலித்துகளோ யாரோ நாயுடுவோ ரெட்டியோ பெருமாறோ எந்த சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதி வழங்க வேண்டும். ஒரு 35% மேல அப்ப 35% மேல கல்லூரியில நம்ம ஒன்று விட்டு போய் வெறும் 10 சீட்டு படிச்சா போதும்னு சொல்லி அதிமுக தேர்தல் ஒரு நாடகம் இது ஏற்புடையதல்ல. உண்மையான சமூக நீதி வழங்கணும். அதுதான் தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடத்திலே, நம்முடைய கம்யூனிஸ்ட் தலைவர்களிடத்திலே நான் வேண்டுகோள் வச்சேன். அந்த வேண்டுகோள் ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த தியாகிகள் பிறந்த இந்த மண்ணில் நான் இங்கு வந்து பேசுகிறார். திமுக தலைவர் விடுதலை சிறுத்தைகளின் ரவிக்குமாரும் டெல்லியில் ஆட்சி சமூக நீதி வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், மோடி என்ன சொல்றாரு? அதெல்லாம் கிடையாது. நீங்க என்ன சுத்தசாதி, நீங்க விவசாயம் பண்றவங்க, கழுவுறவங்க, தைக்கிறவங்க அப்படி சொல்லி நீங்க என்ன சொல்ற? அந்த கும்பல்களை மருத்துவர்களை
இது
நியாயமா? இது நியாயமா? இல்லையா? போன மாசம் தொலைக்காட்சி போய் ஐயா ஐயா இந்த மோடி ஒரு 10 ஆண்டு காலம் இந்திய நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. அவருக்கு என்னங்க ஐயா மார்க் போடுவீங்க? அவர் சொல்றாரு, ஜீரோ கீழே, ஜீரோவுக்கு ஏதாச்சும் இருக்கான்னு நான் தேடி தேடி பாக்குறாரு. போன மாசம் ஜீரோவுக்கு கீழே தேடி தேடி பாக்குறேன்னாரு. அப்ப இந்த மாசம் அடுத்த வாரம் மோடி இந்தியாவிலே சிறந்தவர், இந்தியாவை மாற்ற வந்தார், இளவரசாக வந்தார். மோடி மாதிரி ஒருத்தர் இந்த உலகத்திலே கிடைக்காட்டார். ஐயா, இடையில ஏற்பட்ட மர்மம் என்னய்யா? இடையில ஏற்பட்ட மாற்றம் என்னய்யா? இதுதான் மாற்றம். மருத்துவர் ஐயாவே, எத்தனை ஆண்டு காலம் நான் கேட்கிறேன், இங்கே கோழிநல்லூர் கூட்டோடு பகுதியில் வாழ்கின்ற வன்னியர்களை, கவுண்டர்களை நான் உன்னை பார்த்து கேட்கிறேன். பெண்கள் ராமசாமியாக மாணிக்கவேல் நாயக்கர், ஏ கே நடராஜன், CNR Vanniyar தலைவர்கள் ஒன்று கூட்டிக்கிற கோரிக்கை முன்வைக்க 21 தாலிகள் அறுக்கப்பட்டு கிடைத்த போராட்டம் நடத்தி, ஆனா நம்மளை கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தி 108 சாதிகளுக்கும் இன்றைக்கு BE MBBS படிக்கிற கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை அவருக்கு தெரியும் நான் எதற்காக இதை சொல்லுகிறேன். திமுகவுக்கு பல்லாக்கு தூக்குறான், விடுதலை சிறுத்தை போடுறான். ஆம், நான் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்கிறேன், பாதிக்கப்படுகின்ற வன்னியர்களின் பக்கம் நிற்கிறேன், உழைக்கும் பக்கம் நிற்கிறேன். ஆதலால் எப்படியாவது இந்த சமூகங்கள் சாதி சண்டைகள் இல்லாமல், மத சண்டைகள் இல்லாமல் ஒரு தமிழ் சமூகம் உருவாகிறது. எதிர்கால தலைமுறை நீதிபதிகளாக, IPS ஆக, கல்வி நான் உங்களை மாதிரி 1:30 மணி வரைக்கும் அதிமுக கேட்டிருக்கேன். பார்த்து 5 மணிக்கு அறுசுவை உண்டா உண்டா ஆட்டு அண்ணாமலை 5 மணி இருந்தவங்க என்ன இருந்தோம், என்ன இன்றைக்கு தமிழ் ஒரு சமூக பூமி, பிரித்தாண்டு இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு பாசிச கல்விக் கொள்கை மீது திணிக்கிறார்கள். நான் கேட்கிறேன், மோடி வராரு, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அறிவிச்ச உடனே நான் கேட்கிறேன், நம்ம கடலூர் மாவட்டம் விழுப்புரம் புயல் வந்து எட்டி பார்த்தா வருதா? புயல் வந்து நம்ம புயல் வந்து எட்டி பார்த்தா என் மீனவர்கள் செத்து போனா, செத்து போனா எட்டி பார்த்தா போன தமிழர்களை சுட்டு கொன்னாங்க. நீதி கேட்டு வந்தாரா? வந்த தமிழர் உரிமை கூட்டமைப்பு சார்பாக அன்றைக்கு கவர்னர் முடிந்த போது 150 தலைவர்களில் வேல்முருகன் கரத்தை பிடித்தார். செத்து போன குடும்பத்துக்கு அரசாங்கங்களை வாங்கி கொடுத்தோம். குடும்பத்துக்கு 5 லட்சம் வாங்கி கொடுத்தோம். அந்த நன்றி உணர்வை எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு நீ எழுதி வச்சீங்க, இருக்கிற விடுதலை சிறுத்தைகளே போட்டுட்டு கலைஞ்சிடக்கூடாது. அமைதியான வழியில அறுவடை ஒவ்வொரு தேர்தல் வாக்காளரின் வீடுகளுக்கு சென்று கைகூப்பி வணங்கி அழைத்து வந்து நீங்கள் படை சின்னத்தில் அண்ணன் ரவிக்குமாருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யணும். இங்க இருக்கிற தாய்மார்களை கேட்கிறேன், தலித்து வன்னியர்கள் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கடா, இதெல்லாம் காசு கூட இதெல்லாம் என்ன பத்தி சொல்ல வேண்டாம் அண்ணன் நினைக்கிறாங்க. சீதாராமன் நட்டா வந்தானா வந்துக்கிட்டே போகணும், அப்படி திருப்பி அடிக்கணும். யாரு நீங்க? பயன்படுத்தி நமக்கான உழைக்கின்றவர்களை, நமக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களை, நமக்காக களத்தில் இறங்கி போராடியவர்களை என்ன சொல்ற ஓபிசி மக்கள், வன்னியர் மக்கள் செலுத்தி ஆதரிக்கணும். எம்பியாக இல்ல போன அந்த மக்களுக்கு இந்திய அளவில் வேண்டும் 2 கோடி வன்னியர் பேசிய தலைவன் அண்ணன் திருமாவர்கள் மறந்துடாதீங்க. அல்ல, உண்மைக்கு மாறான செய்தி அல்ல, பொய்யான உண்மை பேசுகிறேன். சொல்லுகின்ற காரணம் என் மேல சில பேருக்கு எரிச்சல் வருது. இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறேன், கட்சி பாமக வந்து அப்படியே துள்ளுவான் பாருங்க. நான் கேக்குறேன், ஏண்டா உங்க அண்ணன் கையை பிடிச்சி இப்படி மேல தூக்கி இந்த கைகளை எந்த கொம்பனாலும் முடியாது. ஐயா சொன்னா சிந்திங்க, நான் கேட்கிறேன், சிந்திங்க. உங்களுக்கு ஆனா இதே வேல்முருகன் என்னமா கையை பிடிச்சி வேல்முருகன் திரும்ப இணைந்தா நான் உடனே காக்க வேண்டிய மாறிடுறேன். ராமதாஸ் அண்ணன் திருமா கூட கூட்டணி வச்சா அவர் நல்ல வன்னியனா. ஆனா நான் என் அண்ணன் அடித்தளத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் பொழுதேறிக்க அடிச்சுக்கிட்டு டாஸ்மாக் சண்டை போட்டு பஸ் ஸ்டாண்ட்ல சண்டை போட்டுக்கிட்டு வம்பு தூக்குற ரெண்டு மக்கள் இரிகேட் பண்ணி ஒரு அரசியல் புரிதலை உருவாக்கி வன்னியர்கள் ஓட்டு போடாம எந்த தலித் தலைவரும் ஜெயிக்க முடியாது. எந்த ஒரு வன்னியன் இங்க இருக்கிற நம்முடைய டாக்டர் வேல்முருகனாக இருக்கலாம், இங்க இருக்கிற என் தலித்து மக்களும் விடுதலை சிறுத்தைகளும் வாக்களிக்காமல் நாட்டின் அதிகாரத்துக்கு வர முடியாது. இந்த புரிதல் எனக்கு இருக்கு, இந்த புரிதல் எனக்கு இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்களே, உங்களுக்கு ஏன் இல்ல? ஏன் இந்த உணர்ச்சி இளைஞர்களை கூட்டிக்கிட்டு எதிரும் அரசியல் எதற்கு? என் அருமை சகோதரன் எல்லா வன்னியர்களும் இங்கே அனைத்து விடுதலை தலித்து மக்களோடும் நாங்கள் அண்ணன் தம்பியாக பழகுகிறோம். கை கொடுக்கிறோம். பிரச்சனைனா உட்கார்ந்து பேசிக் கொள்ளுவோம். இந்த பொருளாதார பின்னடைவை சந்தி அவருடைய வேலை அவன் வீடுகள் நாசமாகி கூட சொல்கிறோம். அதற்காகத்தான் சொல்கிறேன். ஒரே ஒரு ஒத்த பைசா, ஒரே ஒரு பைசா ஏற்றத்துக்கு மோடி கொடுத்திருப்பாரா? மெட்ரோ ரயில்வே கொடுத்திருப்பாரா? உங்களுக்கெல்லாம் மோடி ஆட்சி வந்தா வந்து உழுந்துச்சா? என்ன வந்து உழுந்துச்சு? அப்பாவி இஸ்லாமியர்களை வந்து இருக்கின்ற CA NRC NPR சட்டம் வெளியிட்டு இருக்காங்க. ஒரே இந்தியா, ஒரே தேர்தல், ஒரே மொழி இந்தி மொழி, ஒரே இந்தியா. சுதந்திரத்துக்கு.